ஸ்டெர்லைட் யுத்தம் மறுமலர்ச்சி திமுக கட்சியினுடைய ரத்தத்தோடு கலந்த யுத்தம். எங்கள் கட்சியின் பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் இன்றைக்கும் அவர்கள் சொந்த காசிலே கிராமத்திலே இருந்து புறப்பட்டு வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி வந்து இன்று கடமையாற்றிய வரலாற்று பெருமைக்குரிய யுத்தம். மகாத்மா காந்திக்கு ஒரு தண்டி யாத்திரை, எங்க தலைவர் தந்தை பெரியாருக்கு ஒரு வைக்கம் போராட்டம், எங்க தலைவர் பேரறிஞர் அண்ணாவிற்கு ஒரு விலைவாசி போராட்டம், நம்ம பெருந்தலைவர் காமராஜருக்கு திருவில்லிபுத்தூர் தபால் நிலைய எரிப்பு வழக்கு, நம்ம தலைவர் வ உ சிக்கு கப்பல் செலு கப்பல் கடலிலே விட்ட அந்த போராட்டம், நம்ம தலைவர் பசும்பொன் தேவருக்கு கைரேகை ஒழிப்பு சட்டம், எங்கள் தலைவர் வைகோவிற்கு ஸ்டெர்லைட் ஒழிப்பு யுத்தம். சாதாரண விஷயம் கிடையாது. பத்து நிமிஷத்துல பேசிட்டு போற மேட்டர் கிடையாது. சிரிச்சு கமெண்ட் அடிச்சிட்டு சோசியல் மீடியாவுல கார்ட்டூன் போட்டுற மேட்டர் கிடையாது. அதற்கு எத்தகைய விலையை கொடுத்திருக்கிறார் என்பது என் தலைவர் வைகோவினுடைய மனதிற்கும் மறுமலர்ச்சி திமுக தோழர்களுக்கும் மக்களுக்கும் தெரியும். இப்ப புதிதா புறப்பட்டு வந்திருக்காங்க ஒரு பக்க விளம்பரம், ஸ்டெர்லைட்டை திறந்தால் தான் தூத்துக்குடியே உருப்படும். அந்த ஒரு பக்க விளம்பரத்திற்கு ஒன்றே கால் லட்சம் ரூபாய் பணம் தருகிறவன் யார்? தூத்துக்குடியே முடங்கிவிட்டது. ஐநூறு பேரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாலே கொண்டு போய் நிறுத்துவதற்கு இரண்டரை லட்சம் ரூபாய் பணம் செலவு. ஓராண்டு ஈராண்டாக இந்த கடமையை செய்து வருவது யார்? இதுவரை பத்து கோடி ரூபாய்க்கு மேல் அதற்காக செலவிட்டிருக்கிறார்கள். அந்த தொகை யாருக்குள்ளது? தூத்துக்குடியிலே வருவாய்த்துறை என்று வருமான வரித்துறை இருக்கிறதா? அமலாக்க அமலாக்கத்துறை இருக்கிறதா? இந்த பணம் எங்கிருந்து வருகிறது? யார் செலவு செய்கிறார்கள் என்பதை விசாரிக்க வேண்டும். ஒன்று மாத்திரம் நாங்கள் சொல்லி வைத்துக் கொள்கிறோம், தூத்துக்குடியில் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க முடியாது. தலைவர் வைகோ இருக்கிறார். வைகோவினுடைய உணர்வுகள் இந்த மண்ணிலே இருந்து நடத்த விடாது ஸ்டெர்லைட் ஆலையை. வாதத்துக்கு நம்முடைய பத்திரிகையாளர்களுக்கு சொல்லுகிறோம், ஆயிரம் தோழர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள், வச்சுக்கிடுங்க. இரண்டாயிரம் தோழர்கள் ஸ்டெர்லைட்டிலே வேலை இழந்திருக்கிறார்கள். இரண்டாயிரம் தொழிலாளர்கள் வேலை இழந்தது முக்கியமா ஐந்து லட்சம் பேருடைய உயிரை பாதுகாத்திருக்கிறோமே, அது பெரிதா? ஐநூறு வணிக பெருமக்கள் தங்களுடைய வருவாய் ஆதாரத்தை இழந்திருக்கிறார்கள், உண்மைதான். ஐநூறு பேருடைய வருவாய் ஆதாரம் பெரிதா? பத்து லட்சம் மக்களின் குடிநீரிலே விஷம் கலக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, அது பெரிதா?
எதிர்கால சந்ததிக்கு நாம் என்ன வைத்து விட்டு போகிறோம்? இந்த பிறந்த மண்ணை மாசில்லாமல் வைத்துட்டு போகிறோம் என்பதற்காக யுத்தகலத்திலே எங்கள் தலைவர் நிற்கிறார். சிவகாசி நாடாளுமன்ற தேர்தலிலே எங்கள் தலைவர் தோற்றதிலும் ஸ்டெர்லைட்டின் பங்கு உண்டு. ஆனால் அதை இடதுகளால் உதறி எறிந்துவிட்டு களத்திலே தோல்வி எங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்கிற அடிப்படையிலே களத்தில் நின்று கடைசி வரை போராடி அந்த ஸ்டெர்லைட் யுத்தத்திலே எங்கள் தலைவர் வெற்றியை குவித்திருக்கின்றார்கள். ஆக ஸ்டெர்லைட் வெளியேற்றம் வெளியேற்றம் தான் என்பதை பதிவு செய்கிறேன். எல்லோருக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். முல்லை பெரியாருக்கு இரண்டு லட்சம் ஏக்கர் பாசனத்தை காப்பதற்கு எட்டு ஆண்டுகள் இருபத்தி நாலு யுத்தங்களை எங்கள் தலைவர் போராட்டங்களை நடத்தினார். அதிலே நிறைவு போராட்டம் பத்திரிகையாளர்களே கேரளாவுக்கு செல்லுகிற பதிமூணு சாலைகளையும் அடைக்கின்ற போராட்டம் மூன்று ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளாக தயாரித்து வைத்து கடைசி யுத்தமாக அந்த யுத்தத்தை தலைவர் வைகோ அவர்கள் அறிவித்தார்கள். அதிகபட்சம் எங்கள் கட்சியிலே பத்தாயிரம் பேர் கலந்து கொள்ளலாம். ஆனால் இரண்டு லட்சம் பேர் பதிமூணு சாலைகளையும் மறித்து இன்றைக்கு முல்லை பெரியாரை பாதுகாத்திருக்கின்றார்கள். நாளை ஸ்டெர்லைட்டுக்கு உண்டான ஆதரவு நிலை ஏற்படுமேயானால் நான் இங்குள்ள அந்த ஸ்டெர்லைட் ஆதரவு சகோதரர்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், நீங்கள் மக்களோடு அவர்களுடைய நலனோடு விளையாடுகிறீர்கள், விவசாயிகளின் நலனோடு விளையாடுகிறீர்கள், மக்களுடைய எதிர்கால வாழ்வோடு விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இன்றோடு அதை நிறுத்திக் கொள்ளுங்கள். வைகோ விஸ்வரூபம் எடுத்தால் எவரும் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையை உருவாக்கி காட்டுவோம். ஸ்டெர்லைட் ஒரு காலம் இந்த மண்ணிலே வர முடியாது. தூத்துக்குடியில் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் எந்த நகரத்திலும் எந்த ஹார்பர் பகுதியிலும் ஸ்டெர்லைட் போன்ற நச்சாலைகளை அனுமதிக்க மாட்டோம். அது தலைவர் வைகோ இந்த மண்ணிலே ஏற்படுத்தி இருக்கிற அதிர்வு. தூத்துக்குடியிலிருந்து நாகப்பட்டினத்தில் போய் போற்ற முடியுமா? தூத்துக்குடியிலிருந்து குளச்சல் துறைமுகத்தில் போய் போற்ற முடியுமா? ராமேஸ்வரத்தில் போய் போற்ற முடியுமா? தலைவர் வைகோ எங்கே நச்சாலை வந்தாலும் அங்கே வந்து போராடுவார். இங்கே புதிய கார் தொழிற்சாலையை மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் திறந்து விட்டு போறாரு. நாங்க அந்த தொழிற்சாலை வர்றதை ஆதரிக்கோம். தூத்துக்குடி துறைமுகம் அகலப்படுத்தப்பட்டது, அதனுடைய மேம்படுத்தப்பட்டது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் எங்க தலைவர் வைகோ பேசி இருக்கிறாரு. திருச்செந்தூருக்கு இன்னைக்கு சென்னையிலிருந்து ஸ்பெஷல் ட்ரெயின் வருதா? தலைவர் வைகோ உருவாக்கி தந்த அகல ரயில் பாதை. திருநெல்வேலி தூத்துக்குடியிலிருந்து விளாத்திக்குளம் வழியா மதுரைக்கு அகல ரயில் பாதை திட்டமா தலைவர் வைகோ உருவாக்கி தந்தது. தூத்துக்குடியிலிருந்து புதிய ரயில் திட்டங்களா தலைவர் வைகோ உருவாக்கி தந்தது. அகல ரயில் பாதை திட்டங்களா பலமுறை தலைவர் வைகோ பாராளுமன்றத்திலே பேசியது.
ஆக எல்லா வளர்ச்சி திட்டங்களுக்கும் நாங்கள் ஆதரவாக இருப்போம். ஒருபோதும் மக்களை பாதிக்கின்ற திட்டங்களை நெருங்குவதற்கு எங்கள் தலைவர் வைகோவும் மறுமலர்ச்சி திமுகவும் ஒருபோதும் சம்மதிக்காது. எங்கள் இளைய தலைவர் துரை வைகோவும் அதே உணர்வோடு களத்தில் கடமையாற்ற நிற்பார் என்பதை தெரிவித்து, ஸ்டெர்லைட் ஆலை வெளியேற்றம் வெளியேற்றம் தான் என்பதை உறுதி செய்து அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி.